வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பொது வெளியில் ஒன்று சொல்கிறாங்க, உள்ளே போய் தனியாக பேசும்போது கதறி அழுதுருக்காங்க டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏ ஒருத்தர். என்ன காரணம்? அதாவது ஜூவியில் வந்த ஒரு செய்தி, ராகுல் காந்தியிடம் எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு இன்னைக்கு வெளிப்படையாக தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து திமுக பற்றி குறை சொல்லியிருக்காரு. உள்ளடி வேலைகள் என்ன நடந்துட்டு இருக்குது, சிதம்பரம் அந்த மீட்டிங்கில் என்ன பேசினார், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை நிம்மதி பெருமூச்சு எப்படி விட்டது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நிலைமையில் செல்லக்குமார், திருநாவுக்கரசர் இவங்கெல்லாம் ஒரு டீமு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாணிக் தாக்கூர், ஜோதிமணி இவங்கெல்லாம் ஒரு டீம். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரவீன் சக்கரவர்த்தியை பார்த்து இன்றைக்கி கார்கே என்ன சொன்னார், தனித்தனியாக ஒரு ஒவ்வொரு எம்எல்ஏவும் பார்த்து பேசும்போது ராகுல் காந்திகிட்ட அந்தந்த எம்எல்ஏக்கள் என்ன சொன்னாங்க, இதுதான் இன்றைக்கி ஒரு பெரிய கவர் ஸ்டோரியாக போட்டிருக்காங்க. அதை அப்படியே படிக்கிறேன், படிச்சுட்டு நம்ம பேசுவோம். இன்னொன்று, இப்போ காங்கிரஸ் திமுக இந்த கூட்டணி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் போச்சுன்னா திமுகவுக்கு பலம் போச்சு. ஏன்னா திமுகவுக்கு நல்லா தெரியும், காங்கிரஸ் போச்சுன்னா சிறுபான்மை வாக்குகள் போயிடும்னு அவங்க ரொம்ப நல்லா தெளிவாக தெரியும். ஏன்னா ஏறக்குறைய விஜய் தனியாக நிற்கிறது உறுதியாயிடுச்சு. அப்போ அவர் தனியாக நின்னார்னா சிறுபான்மை வாக்குகள் அந்த பக்கம் போயிடும். அதனால் காங்கிரஸ் இப்போ விளையாடி கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே காங்கிரஸை பற்றி சொல்லும் போது சொல்லுவோம், இந்தியாவையே கட்டியாண்ட காங்கிரஸுக்கு எப்படி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள்கிட்ட எப்படி சீட் அதிகமாக வாங்கணும்னு தெரியும். பீகார்லேருந்து நிறையா மாநிலங்கள் அவங்க அந்த பார்கெனிங்கில் நல்லா பக்காவாக பண்ணுவாங்க. தமிழகத்தில் வந்து ஸ்டாலின் ஒரு கணக்கு போட்டுட்டு இருந்தார், எங்கே போயிட போகிறாங்கன்னு நினச்சாங்க. விஜயினால் ஒரு பெரிய யோகம் வந்திருக்கிறது காங்கிரஸுக்கு. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஒருவேளை உடஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவுடைய நிலைமை என்ன ஆகும்? ஒருவேளை காங்கிரஸ் டிவி கேட்ட போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ டிவிகே கூட்டணி எப்படி இருக்கும்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி காங்கிரஸ் ஒரு முப்பத்தொம்போது சீட்டு கேட்குறாங்க. அப்போ காங்கிரஸுடைய இந்த பார்கெனிங் பவர் சரியா? காங்கிரஸ்க்கு ஆளே இல்லைங்க, அதுக்கு எப்படி சீட்டு கொடுக்கலான்னு சில பேர், இல்லைங்க காங்கிரஸ் இல்லைன்னா சிறுபான்மை மக்கள் போயிடும் அப்படின்னு சில பேர். உங்களுடைய கருத்து என்ன? இன்றைக்கி திமுக கூட்டணி வலுவாக இருக்கா? உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னங்கிறத உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, இல்லை திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, காங்கிரஸ் போனாலும் பிரச்சனை இல்லை, அதனால் வந்து திமுக கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஜெயிக்கும், இரநூறை வெல்வோம், புதிய வரலாறை படைப்போம்னு வேறு சிஎம் சொல்லிட்டு இருக்கார். அப்படிங்கும்போது உங்கள் உங்கள் க ஏரியாவில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள், இப்போ ஏன்னா நிறைய பேர்ட்டு நீங்கள் பேசுவீங்க, உங்கள் கருத்து முக்கியம்னு நினைக்கிறேன், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இப்போ அந்த விஷயத்துக்கு போவோம். இதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, டிவிகே மற்றும் திமுக இந்த ரெண்டு பேரையும் இன்றைக்கி கூட்டணியில் தவிக்க விட்டுட்டு இருக்குது காங்கிரஸ். இந்த சூழ்நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மூத்த நிர்வாகிகளை டெல்லிக்கு அழைத்து பேசிய ராகுல் கூட்டணி தொடர்பான எந்த முடிவையும் அறிவிக்கவில்லை. கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரத்தை தனக்கும் கார்கேக்கும் அவர் வச்சுக்கிட்டார்.
இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டம் ஜனவரி பதினேழாம் தேதி டெல்லியில் காங்கிரஸ் கூட்டம் நடைபெறுகிறது, தவறாமல் ஆஜராகுங்கள் என்று டெல்லி இந்திரா பவனிலிருந்து ஓலை வந்ததுமே ஒட்டுமொத்த காங்கிரஸ் வட்டாரமும் பரபரப்பாகிவிட்டது. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் அதிகார பகிர்வு மோதல் வலுத்திருக்கும் நிலையில் கூட்டணியில் காங்கிரஸ் தொடருமா தொடராதா என்று பல பேரும் அனலை கிளப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரவீன் சக்கரவர்த்தி போய் சந்தித்தது. இதெல்லாம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் இன்றைக்கி போய் எல்லாரும் போய் மீட்டிங்கில் உட்காந்துருக்காங்க. பிரவீன் சக்கரவர்த்தி போயிருக்கார். இப்போ பிரவீன் சக்கரவர்த்திக்கு பாராட்டு கிடைச்சா அவங்கெல்லாம் செல்வ பெருந்தகையெல்லாம் அதிர்ச்சி ஆயிரும். இல்லை பிரவ பிரவீன் சக்கரவர்த்தியை கண்டிச்சா செல்வ பெருந்தகை குஷி ஆயிரும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் உட்காந்துருந்தாங்க. தங்கபாலுவில் தொடங்கி ப சிதம்பரம், திருநாவுக்கரசர், தமிழகத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என்று அனைவருமே மாலை நாலு மணிக்கெல்லாம் இந்திரா பவனில் ஆஜராகினர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் சென்றிருந்த ராகுல் காந்தியும் வந்து சேர கார்கே தலைமையில் நாலு முப்பதுக்கு கூட்டம் நடந்தது. டெல்லி குளிரிலும் அந்த ஜில் ஏசி அறையிலும் அரசியல் வெப்பம் தகித்ததாக சொல்லப்படுகிறது. கூட்டம் நடந்த அறையில் தாவாக்காவை ஆதரிக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாகூர், மயூரா ஜெயக்குமார் ஆகியோருடன் சில எம்பிக்கள் ஒரு குழுவாகும். இவங்கெல்லாம் டிவிகே. திமுகவை ஆதரிக்கும் தங்கபாலு, திருநாவுக்கரசர், செல்லக்குமார் ஆகியோருடன் எம்எல்ஏக்கள் ஒருபுறமாகவும் அமர்ந்திருந்தனர். அறைக்கு ராகுல் காந்தியும் ரா கார்கேயும் வருவதற்கு முன்பே ப சிதம்பரத்துடன் நீண்ட ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை. பெருந்தகைக்கு அருகில் அமர்ந்திருந்தாலும் அவரிடம் முகம் கொடுத்து கூட பேசவில்லை இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார். கட்சியின் பொதுச் செயலாளரான கே சி வேணுகோபாலும் செல்வ பெருந்தகைகிட்ட பேசலை. கூட்டம் தொடங்கியதுமே உங்களை யார் விஜயை போய் பார்க்க சொன்னது என்று பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்து கடுப்பாக கேட்டார் கார்கே. அட்டாக் வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. நட்பு ரீதியாகத்தான் விஜயை பார்த்தேன், அரசியல் பேசவில்லை. அவருடைய பதிலில் சமாதானம் அடையாத கார்கே, நட்பு ரீதியாக எங்களுக்கு பார்க்க தெரியாதா, நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்க? இது வந்து பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. கார்கேவை தொடர்ந்து ராகுல் காந்தி பேசினார். எந்த கூட்டணியில் இருக்க விரும்புகிறீர்கள் என்று நேரடியாக எம்எல்ஏக்களை பார்த்து கேட்டார். சொல்லி வைத்தார் போல திமுக கூட்டணியில் தான் தொடர வேண்டும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இதை ராகுல் காந்தியை எதிர்பார்க்கல. என்னங்க தமிழ்நாட்டில் வேற மாதிரி பேசுகிறாங்க, இங்கே வந்து வேற மாதிரி பேசுகிறாங்க. திமுக கூட்டணியில் நாம் முப்பத்தொம்போது இடங்களை எதிர்பார்க்கிறோம். அதிகார பகிர்வில் மூன்று அமைச்சர் பதவிகளை கேட்கிறோம். இதுவரையில் திமுக அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. திமுக கொடுக்கக்கூடிய அந்த சீட்டுக்கு நாமளும் ஒத்துக்கல. அவர்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் அதே கூட்டணியில் தான் தொடர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என்று ராகுல் கேட்டார். அதற்கு சில எம்எல்ஏக்கள் எழுந்து திமுகவுடன் பயணிப்பதுதான் வெற்றியை தரும், அவர்களுக்குத்தான் வலுவான கட்டமைப்பும் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிவி கேக்கு ஒன்றும் இல்லைன்னு இருக்காங்க.
டிவிகே கூட சேர்ந்தால் ஒரு சீட் கூட ஜெய் ஜெயிக்க வாய்ப்பில்லை. அதுவே திமுகவிடம் சேர்ந்தால் இருபது எம்எல்ஏக்களுக்கு குறையாமல் சட்டமன்றத்துக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. ஏதாவது மாற்றி கீத்தி எம்எல்ஏக்கள் பேசிடுவாங்களோன்னு க டென்ஷனில் உட்காந்த செல்வ பெருந்தகைக்கு அப்போ தான் நிம்மதி பெருமூச்சு விட்டதான். திமுகவுடன் கூட்டணி இருந்தால் கட்சி எப்படி வளரும் என நினைக்கிறீர்கள்? மீண்டும் மீண்டும் நீங்கள் மட்டும் எம்எல்ஏவாக இருந்தால் போதுமா என்று கிடுக்குப்பிடி கேட்டார் ராகுல். அதற்கு ப சிதம்பரம் நீண்ட பதில் அளித்தார். ப சிதம்பரம் என்ன சொல்றார்? திமுக தான் நம்பிக்கைக்குரிய கூட்டணி கட்சி. நாம் வெளியேறினால் தேசிய அளவில் இந்தியா கூட்டணி ஒன்றும் இல்லாமல் போய்விடும். திமுக தவறு ஆதரவால் தான் நம்மளால் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க முடிகிறது. தமிழகத்தில் காங்கிரஸை வளர்ப்பது முக்கியம்தான். அதற்கு கட்சியில் உட்கட்டமைப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு நமக்கு எம்எல்ஏக்கள் வேண்டும், எம்பிக்கள் வேண்டும். நமக்கு நாற்பது ஐம்பது எம்எல்ஏக்கள் கிடைத்து விடுவார்களா டிவிக்கு உடன் போனால்? அந்த கட்சிக்கு எட்டு சதவீதம் கூட வாக்கு இல்லை, கட்டமைப்பில்லை. அவர்களை நம்பி நடந்து நம்பி போனால் தெருவில் விட்டுருவாங்க அப்படின்னு இன்னைக்கு சிதம்பரம் சொல்லியிருக்கார். இதுக்கப்புறம் கடைசி வரையிலிருந்து மாணிக் தாக்கூருடைய குரல் ஓங்கியது. அவர் என்ன சொல்கிறாரு? இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால், அதாவது சிதம்பரம் பேசுறது, இப்படியே பேசி கொண்டிருந்தால் காங்கிரஸில் தமிழ்நாடு காங்கிரஸ் வளராது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை தமிழகத்தில் பெற்ற பிஜேபி நாடாளுமன்ற தேர்தலில் தன் வாக்கு வங்கியை பதினொன்று புள்ளி ஏழு சதவீதமாக உயர்த்தி அதன் அடிப்படையில் தான் தற்போது எடப்பாடி பழனிசாமியிடம் சீட் பேரம் நடத்தி வருகிறது. அதிக சீட்டுகளில் போட்டியிட்டால் தான் கூடுதல் வாக்கு சதவீதத்தை பெற முடியும். அதை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது சட்டமன்றத்தில் நாங்கள் அதிக எம்பிக்களை கேட்க முடியும் அப்படின்னு மாணிக் தாக்கூர் சொல்கிறார். தாவாக்கவுடன் அணி சேர்ந்தால் கேரளாவிலும் புதுச்சேரியிலும் ஆட்சியை பிடித்து விடலாம். எந்த ஏஜென்சி சர்வே எடுத்தாலும் டிவிகேவுக்கு இருபத்தி மூணு சதவீதம் வாக்குகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக சொல்கிறார்கள். அத்துடன் நம்முடைய வாக்குகளும் சேரும்போது தமிழகத்தில் கணிசமான வெற்றியை பெறலாம். எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது இருபத்தாறு சீட்டுகளை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கிவிட்டு பன்னெண்டு தொகுதிகளில் போட்டியிட்டது அதிமுக. அந்த தேர்தலில் முப்பத்தேழு தொகுதிகளில் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. அதே ஃபார்முலாவில் விஜயையும் போட்டியிட வைக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு வந்து பாயிண்ட் அடிக்கிட்டே போகிறாரு. ஜோதிமணியும் அமைதியாக அவருடைய கருத்தை வலியுறுத்தினார். சரி, எல்லாரும் டின்னர் தயாராகிடுச்சு. டின்னர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாரும் பேசுவோம், தனித்தனியாக பேசுகிறேன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டார். இங்கே தான் ட்விஸ்டே. ஏன்னா கட்சியின் வேணுகோபாலும் வந்து கூட இருக்கார், அவரை அனுப்பிட்டு விஜய் மட்டும் உட்காந்துருக்கார், யார் ராகுல் காந்தி மட்டும் உட்காந்துருக்கார். வேணுகோபால் என்ன கணக்கு போடுறாருன்னா, விஜய்க்கு சேர்த்தோம்னா நம்ம வந்து கேரளாவில் சிஎம் ஆயிடலான்னு அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது கூட வேணுகோபால் அவர்கள் ஒன்றும் பேசாமல் அமைதியாக தான் இருந்திருக்கார்.
டின்னருக்கு பிறகு ராகுலை சந்தித்த போது சில எம்எல்ஏக்கள் டிவிகேவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள். அந்த கூட்டம் கூடுவதற்கு முன்பாக உங்களுடைய தொகுதியை திமுக கேட்காது, மீண்டும் நீங்கள் தான் எம்எல்ஏ, தேர்தல் சமயத்தில் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய தயார், இந்த கூட்டணி தொடர வேண்டும் என்றால் டெல்லியில் அழுத்தம் கொடுங்கள் என்று லோக்கல் அமைச்சர்களும் திமுக மாவட்ட செயலாளர்களும் எங்களிடம் பேசினார்கள். அதையும் மீறி நாங்கள் ஏதாவது முரணாக பேசினால் இன்று இரவே அறிவாலயத்துக்கு தகவல் போயிடும். அதாவது எம்எல்ஏக்கள் சொல்லியிருக்காங்க, நாங்கள் நீங்கள் கேட்கும்போது என்னப்பா நீங்கள் கேட்கும்போது இப்போ டிவிக்கேங்கிற உள்ளே வந்து தனியாக வெளியில் திமுக தான் போகணும்னு சொன்னீங்களே என்ன விஷயம்னு கேட்கும்போது, இப்போ நான் பேசுகிறது உங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில், வெளியில் இதே நான் எல்லாத்துக்கும் முன்னாடி பேசியிருந்தேன்னா இப்போவே இந்த நிமிடமே அறிவாலயத்துக்கு தகவல் போயிடும், எங்களை ஒழிச்சு கட்டிடுவாங்க, தேர்தலில் நீங்கள் சீட்டு கொடுத்தாலும் நாங்கள் ஜெயிக்க முடியாது, மிரட்டி அனுப்பியிருக்காங்கிற ரேஞ்சில் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்றிரவே அறிவாலயத்துக்கு தகவல் போய்விடும், அதை மனதில் வைத்துக்கொண்டு எங்களை திமுக பழிவாங்கலாம், அதனால்தான் கூட்டத்தில் திமுகவுக்கு ஆதரவளித்தோம், ஆனால் டிவிகேவுடன் செல்வதுதான் கட்சி வளர்ச்சிக்கு நல்லது என்று ராகுலிடம் போட்டு உடைத்திருக்கிறார் தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ. ராகுல் கடும் ஷாக். அதன் பிறகுதான் கூட்டணி முடிவெடுக்கும் அதிகாரம் கார்கேவுக்கும் ராங்கு ராகுலுக்கும் வழங்கப்படுகிறது என்று பேசி முடிக்கப்பட்டு பொது வழியிலும் சமூக ஊடகங்களிலும் அது சொல்லப்பட்டது. காங்கிரஸ் கூட்டம் கலைந்ததில் திமுக தான் கடும் அப்செட். எங்களுடன் கூட்டணியில் இருக்கும் விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட எந்த கட்சியும் கூட்டணியில் தொடரலாமா வேணாமான்னு ஆலோசனை பண்ணுறதில்ல, ஆனால் இவங்க மட்டும் ஆலோசனை பண்ணுறாங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு, கடந்த தேர்தலில் இருபத்தஞ்சு இடங்களில் போட்டியிட்டு பதினெட்டு இடங்களில் வெற்றி பெற்றது காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸுக்கு இவ்வளோதான் சீட்டு ஒதுக்கணும்னு முதல்வர் ஒரு எண்ணிக்கை வச்சுட்டாராம். டெல்லி காங்கிரஸ் மேலிட அழுத்தத்தால் தற்போது இருபத்தஞ்சு தொகுதிகள் வரை ஒதுக்க தயாராக இருக்கிறார். ஆனால் முப்பத்தொம்போது சீட்டு தான் வேண்டும், கூட்டணி மந்திரி சபையில் இடம் வேண்டும் என்கிறார்கள் கதர்கள். டிவிகேவை காட்டி திமுகவை பயமுறுத்துவதால் ரொம்பவே கொதித்து போயிருக்கிறார் முதல்வர். இதெல்லாம் சொல்லி ஜூவி போடுது. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு அப்டேட்டு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே டிவிகே கூட கூட்டணி போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது சபரீசன் அனுப்பி டெல்லிக்கு அனுப்பி காங்கிரஸை வந்து வழிக்கு கொண்டு வர வைத்தவர் சிஎம். இப்பவும் கனிமொழி போய் பேச போகிறாங்களா இன்னும் ரெண்டு மூணு நாளில். அப்போ இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்து விட்டது. என்ன எண்ணம்? காங்கிரஸ் போவாது, ஆனால் காங்கிரஸ் கம்மி சீட்டுக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற முடிவு இன்றைக்கி திமுக ஒரு முடிவு பண்ணிடுச்சு. நமக்கு தெரிஞ்ச அடித்து பிடிச்சி பேசி ஒரு நாலஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா போட்டு காங்கிரஸ் வந்துடும். ஆனாலும் இந்த தடவை காங்கிரஸ் கொஞ்சம் அதிகமாகவே விளையாடி விட்டது. காங்கிரஸுக்கு இதான் டைம். நல்லா யோசனை பாருங்களேன். இது விசிகா எங்களுக்கு சீட்டெல்லாம் முக்கியம் இல்லை, எங்களுக்கு வந்து சமூக நீதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிற டிவி விசிகா. விசிகாவுக்கு இப்போ சிஎம் எத்தனை சீட் கொடுப்பாரு? சரிப்பா நீங்கள் தான் சொல்கிறீங்களே சீட்டை வேணான்னு பழைய சீட்லேயே ஒத்துக்கோங்க, அவ்வளோதான்.
வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும். ஆனால் வந்து விசிக அப்படி ஒரு மு வித்தியாசமான ஒரு முடிவு எடுப்பார். சண்முகம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், கண்டிப்பாக அதிக சீட்டு. நமக்கு தெரிஞ்சு இந்திய கம்யூனிஸ்ட் வீரபாண்டியனா இல்லை எங்களுக்கு அதிக சீட்டு அப்படிங்கிறார். மதிமுகவே போன தடவை நின்ன மாதிரி உதயசூரியனில் நிற்குமாங்கிறது சந்தேகம். அதனால் திமுக கூட்டணி பிரச்சனை வந்து விட்டது. இப்போ என்ன சிக்கல்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ராகுல் காந்திக்கும் புரியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியில் நிறைய பேர் வந்து திமுகவுடைய நிலை வித்துவான் ஆயிட்டாங்க. இதெல்லாம் புரியாமல் இருக்கார் அவர். புரிஞ்சதுனால தானே கூப்பிட்டு கேட்டிருக்காரு. உள்ளே போய் சொன்னவங்கள வச்சு ராகுல் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்க மாட்டார். ஒரு பக்கம் பிஜேபிட்டையும் சிஎம் பேசிகிட்டு இருக்கார், நம்மகிட்டையும் பேசிகிட்டு இருக்கார், நம்மளை வச்சு ஜெயிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வந்தவுடனே பிஜேபிகிட்ட கூட்டணி மந்திரி சபையில் மேலே போய் அங்கே வகித்தாலும் ஆச்சரியப்படுதெல்லாம் தெரியும். இருபத்தி ரெண்டு எம்பிக்களை க இது திமுக வந்து பிஜேபிக்கு கொடுக்காதுங்கிறது என்ன நிச்சயம்? கா ராகுல் வந்து என்ன யோசிப்பார், வரக்கூடிய தேர்தலில் நமக்கு வந்து வெற்றி முக்கியம். அதையும் தாண்டி திமுக இன்னொரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அசாமுடைய தேர்தல் செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஏன்னா அசாமில் வந்து எலெக்ஷன் வருது, காங்கிரஸ் ஃபண்டு இல்லாமல் தடுமாறிட்டு இருக்குது, அசாமுடைய தேர்தல் செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்லியிருக்குதான். அதாவது காங்கிரஸ் கட்சிகிட்ட இல்லாத பணம் இன்றைக்கி திமுக இருக்குது. திமுக வந்து காங்கிரஸ் கட்சிக்கே ஃபண்டு கொடுக்குது அப்படின்னா திமுக எந்த எல்லையில் இருக்கான்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லா யோசனை பாருங்கள். வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது திமுக பிஜேபி தேர்தலாக உருவாக்க திமுக முயற்சிக்குது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். இதில் பிஜேபிங்கிற சீன்லேயே இல்லாத பிஜேபியை வந்து இவங்க கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. அதுதான் ஆளுநருடன் மோதல், ஆளுநருடைய திமுறை அடக்குவேன், இதெல்லாம் சொல்கிறது. மறுபடியும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரியான முடிவு எடுப்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.